ஃப்ரெண்ட்ஸ், 29/11/2025க்கான ஒரு கணிப்பு பார்க்க போகிறோம். இது வந்து 8 மணி சார்ட்டு. 8 மணி சார்ட்டில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 32 நான் guessing எடுத்திருந்தேன். ஸோ நான் கரெக்டாக எடுக்கக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டர்னில் வரதே இல்லை. இல்லைனா குரூப்லேயாவது போட்டிருப்பேன் அல்லது வீடியோவாக போட்டிருப்பேன். கேஎலுக்கு போகிறதுனால இந்த டைம் ஒதுக்கி போட முடியல. ஸோ அது எப்படி வந்துச்சுன்னு பார்த்துட்டு இதே மெத்தடில் இன்றைக்கி 1 மணிக்கான வீக்லி சார்ட்டில் பார்ப்போம். ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி, இப்போ வாங்க இன்றைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். இது வந்து 8 மணி சார்ட்டில் இந்த மெத்தடை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி 1 மணிக்கு மட்டும் பார்ப்போம். ஸோ அதில் வந்து ஏ போர்டோ அல்லது சி போர்டு நம்பரோ நிறுத்தணும், அப்படி இல்லைன்னா பவர் வைக்கணும். ஸோ உதாரணத்துக்கு மேலே பாருங்கள், ஏ போர்டு நம்பர் பவர் வச்சுருப்போம். ஸோ 1க்கு 6ன்னு வச்சுருப்போம். இப்படி வச்சாலே மேலே இருக்கிற நம்பர் எடுக்கணும் அல்லது கிராஸில் இருக்கிற நம்பர் எடுக்கணும். 63 ஆல் போர்டு 63 வரணும். ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸ் வச்சு 63 வந்து ஆல் போர்டு வைக்கணும். 63 36ன்னு வரணும். ஆனால் 63ங்கிற நம்பரில் வந்து டபுள்ஸ் ஏதோ ஒரு நம்பர் வரணும். ஸோ 633. எதனால் டபுள்ஸ் வரணும்னா 1ம் 6ம் சேம் நம்பர் தான். 1க்கு 1னா 2 1க்கும் 2 63ங்கிற மாதிரி வரணும். சிம்பிளாக கொண்டு வந்திருப்போம். அதுக்கு அடுத்தது ஏ போர்டு நம்பர் பாருங்கள், 3க்கு 3 நிறுத்தியிருப்போம். நிறுத்தணும், அப்படி இல்லைன்னா பவர் வைக்கணும். 3க்கு 3ங்களா? இப்போ இந்த கிராஸில் இருக்கிற நம்பர் பாருங்கள், 23 டபுள்ஸாக வரணும். 2 3க்கும் 2 23ன்னு. அப்போ 223 சிம்பிளாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி மெத்தட் வரக்குள்ள நம்ம ஈஸியாகவே எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் நேற்று வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு பவர் வச்சுருப்போம். சி போர்டு பவரு கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா 32 32ங்களா? ஆல் போர்டு 32ன்னு நேற்று பார்த்துருந்தேன். பட் நான் வந்து குரூப்லேயும் போடல, வீடியோவும் போடல. ஸோ இதுக்கு கேஎலுக்கு போட்டு நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அது கரெக்டாக 32 ஆல் போர்டு வரணும். அதுவும் 332 322ன்னு வந்திருக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பி போர்டுக்கு ஒரு 3 வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? 3 2 வரணும். சிங்கிள் போர்டு ட்ரை பண்ணுறீங்க, பண்ணி பாருங்கள். ஆனால் இது மெத்தட் இல்லை. இப்போ வீக்லி சார்ட்டில் பார்ப்போம். வீக்லி சார்ட்டில் சேம் மெத்தடில் ஸோ அந்த 3 8 சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு ரூட் இருக்குது. அது எப்படின்னு பார்த்துருவோம். சி போர்டு நம்பரை நிறுத்தணும், சரிங்களா? சி போர்டு நம்பரை நிறுத்தணும் அல்லது பவர் வைக்கணும். உதாரணத்துக்கு இங்கே பவர் வச்சுருப்போம். சி போர்டு நம்பரை நிறுத்தணும் அல்லது இந்த கிராஸ் நம்பரை எடுக்கணும். அப்படி இல்லைனால் இங்கே மேலே பாருங்கள், ஏபி 67ங்களா? ஏபிக்கு சி போர்டு பவர்னால் ஏபி 67க்கு ஃபுல் பவரு 12ன்னு வரணும். கரெக்டாக 12ன்னு வந்திருக்கும். அதே மாதிரி சி போர்டு 0 76, சி போர்டு பவர் வச்சுட்டான். 0 7க்கு ஃபுல் பவர் 52ன்னு வந்திருக்கணும். ஆனால் அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக திருப்பி டபுள்ஸாக வச்சுட்டான். அந்த ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸ் வரணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் கான்செப்ட்டு. ஸோ அந்த நம்பர் நிறுத்தினாலோ பவர் வச்சாலோ அந்த கிராஸில் இருக்கிற நம்பரும் ஏபியில் மேலே இருக்கிற நம்பரும் டபுள்ஸாக ஏதோ ஒன்று வரணும். ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு வந்து நம்பரை 4 நிறுத்தியிருக்கிறோம். ஓகேங்களா? இந்த 4க்கும் கிராஸில் மெயினாக எடுக்கணும். 51 ஏபிக்கு வரணும். ஃபுல் பவர் வச்சால் 0 6 அல்லது 0 1 இந்த மாதிரி ஏபிக்கு பவர் வச்சு எடுத்துக்கோங்க. ஆனால் ஃபுல் பவர் வைக்கணும் அல்லது 51 ஆல் போர்டு வரணும். 51 அல்லது திருப்பினா 15. ஓகேங்களா? இப்போ சி போர்டு வந்து பார்த்திங்கன்னா 1 ஒரு நாள் தள்ளி 1 மறுபடியும் 1 நம்பர் வந்திருக்கணும். அதை வந்து பவர்னு பி போர்டில் வச்சுக்கிட்டோம். இப்போ சி போர்டு நம்பர் நிறுத்தினதுனால மேலே இருக்கிற நம்பரை பிசிக்கு சி போர்டுக்கு எடுக்கணும். சி போர்டு எடுக்கக்குள்ள இந்த 11 எடுக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இதுதான் மெயின் ரோல் ப்ளே பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். 511 சிங்கிள் ஷாட்டு, இதை வந்து பவர் வச்சு எடுத்துகிட்டு வரலாம். 511 பேஸ் பண்ணி இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஓகேங்களா? 511 511. அதே மாதிரி சி போர்டு நம்பரை நிறுத்தியிருக்கிறான். 874லேருந்து 4 நிறுத்திட்டான். ஸோ இந்த 87 78 ஆல் போர்டு வரணும். அது ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸாக வரணும். அதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா 87 78ன்னு வரணும். இதில் ஏபிசி மெயினாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ சி போர்டு நிறுத்துறதுனால ஃபுல் பவர் 32 வரணும். ஏன்னா நேற்று 8 மணிக்கு 32 வந்தனால நாம் வந்து இதை ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துக்கலாம், 87 அல்லது 78. ஆனால் ஏபிக்கு 51 அல்லது ஆல் போர்டுக்கு 51 ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் கரெக்டாகவே செட் ஆகும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஏபி நம்பரை சாரி பிசி நம்பரை அப்படியே எடுக்க வாய்ப்பு இருக்குது. சி போர்டு 4 நேரத்துக்குள்ள 11, சி போர்டு 1 வந்துச்சுன்னா 11ஆக தான் இருக்கணும். ஏன்னா ஒரு நம்பரை நிறுத்தி ஒரு மைனஸ் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? ஒரு நம்பர் நிறுத்தி பி போர்டில் மைனஸு 11 0 1 வைக்கணும் அல்லது 21 வைக்கணும். இந்த மெத்தட்லேயும் வைக்கலாம். இதை கொஞ்சம் நம்ம ஆல்ட்ரு பண்ணி மாற்றி கொஞ்சம் நான் கொடுக்குறேன். இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பார்த்திங்கன்னா 0 ஒரு நம்பர் நவத்தினாலும் அதே கான்செப்ட் தான். 0 87ன்னு இருக்குது. 0 எடுத்து இங்கே ஏ போர்டில் கொண்டு வரக்குள்ள பிசி நம்பரை பவர் வச்சு திருப்பியிருப்போம். 0 78ன்னு வந்திருக்கணும். 73 அந்த ஒரு நம்பர் பவர் வச்சதுனால ஸோ அந்த 3க்கு பவரே 8ன்னு வரணும். ஏன்னா இங்கே 8 நிறுத்தியிருக்கிறோம். 8க்கு பவர் 3 வந்துருச்சு, 3க்கு பவர் 8 வரணும். அப்போ பிசி 78 87 மெயினாக வரத்துக்கு அதிகபட்சம் சான்ஸ் இருக்குது இந்த மெத்தட்லேயும். சேம் அதே மாதிரி இந்த சி போர்டு நம்பரை வச்சு எடுத்துகிட்டு வருவோம் பார்த்தீங்களா. சி போர்டில் சி போர்டு நம்பர் ஒரு நம்பரை எடுத்தோமா அந்த கிராஸ் நம்பரை எடுக்கணும். அந்த பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா இந்த சார்ட்டில் சி போர்டு இன்றைக்கி 1ன்னு வச்சாங்களா வச்சுங்களா. சி போர்டில் 1 இருக்குது, 1க்கு மேலே 15, 151. இது அப்படியே ஏபிக்கு திருப்பி 511ன்னு இன்றைக்கி சிம்பிளாக எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர் 511. ஸோ ஏபிக்கு தான் 51 ஸ்ட்ராங்காக வரணும். நான் காமனாகவே கொடுத்துக்கிறேன். ஆல் போர்டு நேற்று அப்படி தான் 1 மணிக்கு ஏபியில் 03 கொடுத்துருந்தேன், ஏசியில் கொண்டு வந்துட்டான். அதனால் நம்ம 51 ஆல் போர்டு திருப்புனா 15 ஆல் போர்டு. ஏன்னா நேற்று ஏசி கொண்டு வந்துட்டேன், ஏபியில் கொடுத்த நம்பரை ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன். 58 53, ஆனால் ஏசியில் கொண்டு வந்தான். அந்த மாதிரி நம்ம எடுக்காமல் ஆல் போர்டாக கொடுத்துடலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். 51 15 87 78 511 சிங்கிள் ஷாட் 511 வரணும். 501 521 516. ஸோ ஆல் போர்டுக்கு 1 வரணும், சி போர்டுக்கு தான் 1 வரணும். நான் ஆல் போர்டாக கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் இது ஒத்து வந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ என்னால் 6 மணிக்கும் 8 மணிக்கும் வீடியோ போட முடிஞ்சால் போடுறேன். 6 மணிக்கும் வந்து பார்த்திங்கன்னா 8 மணிக்கும் ரெண்டையும் சேர்த்து கொடுக்கலான் இருக்கிறேன். ஸோ டைம் கிடைக்க மாட்டேங்குது, அதுதான். ஸோ அந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.